வணக்கம் நேயர்களே, உங்கள் குழந்தைகள் வீட்டில் தனியாக இருந்தால் என்ன செய்கிறார்கள் என்பதை அலுவலகத்தில் நீங்கள் இருந்து கண்காணிக்க வேண்டும். அல்லது நீங்கள் வீட்டில் இருக்கிறீர்கள், குழந்தைகள் வெளியே போகிறார்கள், எங்கே போகிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், இது பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார்களா, இது தெரியாமல் இருக்கிறது. இது எல்லாம் நீங்கள் இனி மறந்து விடுங்கள். ஏனென்றால் உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக ஆப்பிள் நிறுவனம் ஒரு அம்சத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. Apple Watch for your kids. இதுதான் அந்த அம்சம். இது என்ன மாதிரி என்று சொன்னால், ஆப்பிள் வாட்ச் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது சாதாரண ஆப்பிள் ஃபோன் அல்லது ஐஃபோனில் வந்து ஒரு செயலியாக நாங்கள் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அல்லது டிரெக்டாகவே நாங்கள் ஆப்பிள் வாட்ச் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அது வாங்கினால், இது மேலத்திய நாடுகளெல்லாம் இப்பொழுது சந்தைக்கு வந்திருக்கிறது. என்ன மாதிரி என்று சொன்னால், அந்த நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கையில் வாட்ச், சாதாரண வாட்ச் மாதிரி ஆப்பிள் வாட்சை கட்டிவிட்டீங்கன்னு சொன்னால், அந்த பிள்ளைகள் எங்கே போகிறார்கள், எங்கே எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை வந்து இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கும். இது முதலாவது விஷயம். அடுத்தது, அதில் வாய்ஸ் கால் பண்ணலாம், மெசேஜ் அனுப்பலாம். அப்போ அவங்கள ஒன் the ஸ்பாட்டில் நீங்கள் வெளியில் போனால் அப்புறம் ஹாஃப் அன் ஹவரில் எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்டால் ரைட், அவங்க வந்து பேசுவாங்க, மெசேஜ் அனுப்பலாம். அதன் மூலமாக லைவ் லொக்கேஷன் வந்து நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே அந்த பிள்ளை அங்கே தான் நிற்குதா, போய் சொல்லுதா என்பதை நீங்கள் அந்த வாய்ஸ் மூலமாக வீட்டிலேருந்து மானிட்டர் பண்ணலாம். பாருங்கள், இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சரியானது எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்குது. அது வந்து என்னமா என்ன சொல்லுவாங்க, அந்த ஆப்ஷன் வந்து என்ன சொன்னால், ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாங்க பிள்ளைகள் வெளியில், ஒரு டிராஃபிக் அல்லது யாராவது ஒரு சும்மா கடத்த போகிறாங்க சம்திங் வச்சுக்கொள்ளுங்களேன், அந்த பட்டன் அவங்க வாட்சில் அமர்த்தினாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அலர்ட் வரும். நீங்கள் டக்குன்னு அந்த இடத்துக்கு ஸ்போட்டுக்கு லைவ் லொக்கேஷனுக்கு போய் உங்களோட குழந்தைகளை காப்பாற்றலாம். எப்படி பாருங்கள். அதே போல் எஸ் ஃபைன் my என்று சொல்லி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதுவும் சரியான லொக்கேஷனை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு டூலாக வந்து அந்த வாட்சில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆப்பிள் நிறுவனத்தினுடைய இந்த கண்டுபிடிப்பானது இப்பொழுது மேலத்திய நாடுகளில் அநேகராலும் விரும்பப்படுகின்ற ஒன்றாக மாறி இருக்கிறது. என்றால் இந்த காலகட்டத்திலே குடும்பத்திலே கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, பிள்ளைகள் தனித்து விடப்படுகிறார்கள். வீட்டிலேயோ அல்லது குழந்தைகளை பராமரிக்கின்ற இடங்களிலேயோ விட்டுட்டு தான் வேலைக்கு போகிறாங்க. அப்படி போய்களை குழந்தை எப்படி என்ன செய்யுது, சாப்பிட்டுச்சா, யாரும் பேசுகிறாங்களா, அடிக்கிறாங்களா, தனியாக இருக்குதா, அழுகுதா என்றெல்லாம் நாங்கள் அந்த டென்ஷன்லேயே எங்களோட வேலையை வந்து அரவாசி தொலைச்சி தொலைச்சி தான் செய்து கொண்டிருப்போம். அப்படி இருக்கக்குள்ள இந்த ஆப்ஷன் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இடைக்கிடைக்கு நீங்கள் மொட்டை பண்ணி கொண்டிருக்கலாம். ரைட், குழந்தைய வந்து அந்த வாட்சை கட்டிட்டு அனுப்பினீங்கன்னு சொன்னால் ரைட், என்ன செய்யுது, எங்கே இருக்குது, என்ன மாதிரி எல்லாமே வந்து அதெல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து வாட்சிலேயே எல்லா விதமான விஷயமும் இருக்குது. கோல் கதைக்கலாம், மெசேஜ் அனுப்பலாம், லொக்கேஷன் பார்க்கலாம். அதே போல் ஒரு அவசரம்னு சொன்னால், எமர்ஜென்சி சொன்னால் அந்த பட்டனை அமர்த்தலாம். எல்லாமே ஒழுங்குபடுத்தி ஆப்பிள் நிறுவனம் ஒரு புதிய சாதனையை படைத்திருக்கிறது இன்றைய குடும்பங்களுக்காக. எனவே எங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகள் இனி எங்கே செல்லுகிறார்கள், எங்கே போய் வருகிறார்கள், என்ன பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் அப்படியே மானிட்டர் பண்ணி கொண்டிருக்கலாம். ஸ்போர்ட்டுக்கு போகலாம், குழந்தையை காப்பாற்றலாம், வடிவாக ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளர்க்கலாம். இது வந்து மேலத்திய நாடுகளில் அறிமுகமான விஷயம். Apple Watch for your kids என்கின்ற ஒரு செயலி மூலமாக இதை நீங்கள் சாதாரணமாக ஸ்மார்ட் ஃபோனில் செய்யலாமோ தெரியல. ஆனால் ஐஃபோன் கட்டாயம் வேணும். அல்லைன்னு சொன்னால் ஆப்பிள் வாட்ச் வந்து வாங்கி கட்ட வேணும். ஆப்பிள் ஃபோனுனாலும் பரவாயில்லை நம்ம மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட வசதிகளுக்கு நாங்கள் இங்கே எல்லாருமே அதை வச்சுருக்க மாட்டாங்க இல்லையா? ஆப்பிள் ஃபோன் வந்து குறைவு. ஐஃபோன் வந்து சாதாரணமாக புழக்கத்தில் இருந்தாலும் அதில் வந்து எல்லா விதமான ஐஃபோன்லேயும் இந்த செயலியை வந்து டவுன்லோட் பண்ண இயலாது. அதுக்காகத்தான் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஆப்பிள் வாட்ச் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது சாதாரணமாக நாங்கள் கட்டுற வாட்ச் மாதிரி தான் கட்டிட்டு போகலாம், அந்த குழந்தைகளை கட்டலாம் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் பெற்றோர்களிடமிருந்து என்பதுதான் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஒரு நோக்கம். ஆனால் ஃப்யூச்சரில் இது வந்து ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் கட்டி விடலாம், ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் கட்டி விடலாம், கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பாய் ஃப்ரெண்ட் கட்டி விடலாம். அப்படிலாம் கட்டிவிட்டால் அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, யாரோட பேசுகிறாங்க, எந்த லொக்கேஷன் இருக்கிறாங்க எல்லாம் அப்படியே விட்டு வந்து மானிட்டர் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் மார்க்கெட்டில் நிற்கிறீங்களா, பாருங்க பாரு, இல்லை நீங்கள் ஃப்ரெண்டோட பாட்டில் எல்லாம் இருக்கிறீங்க, அந்த மார்க்கெட் இருக்குன்றீங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வரக்கூடும். எனவே ஆப்பிள் நிறுவனம் ஏதோ ஒன்றை நினைத்து ஆரம்பிக்க அது எங்கேயோ போய் முடியும். அது வழமை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்டுபிடிப்புகளும் கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடித்த நோக்கங்களை தாண்டி இன்று அதுவும் இலங்கையில் தமிழர்கள் அல்லது இந்தியா தமிழர்கள் அதை பயன்படுத்துகின்ற விதம் இன்னொரு மாதிரியாக இருக்குது இல்லையா? சரி, இது எவ்வாறு இருப்பினும் உண்மை. இப்போ ஏஐ தொழில்நுட்பம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொய் சொல்லாது, எல்லாம் உடனே உடனே அப்படியே சொல்லுவோம். அது மாதிரி ஆப்பிள் நிறுவனத்தினுடைய இந்த கண்டுபிடிப்பு பெஸ்ட். இனிமேல் எந்த கவலையும் இல்லாமல் எல்லாரையும் உண்மையை சொல்லி பழகலாம், உண்மையாக வாழலாம். Thank you apple. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் உறவுகளே.